Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். எந்த வகையான மீனாக இருந்தாலுமே நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே உங்களை பாராட்டிக்கிட்டே சாப்பிடுவாங்க. நிஜமாலுமே அங்கே நான் வீட்டில் செஞ்சு கொடுத்துட்டு எல்லாரும் பாராட்டினா மட்டும்தான் நான் இந்த வார்த்தையவே நான் யூஸ் பண்ணுவேன். அந்தளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். எனக்கு அதுவே போதும். நான் இன்றைக்கி 1 கிலோ மீன், ஊளி மீன் சொல்லுவாங்க, அந்த மீன் எடுத்திருக்கேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான பொருள்லாம் ஒரு மிக்சி ஜாரில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தூள் கொஞ்சம் அதிகமாக தான் நம்ம சேர்க்கணும். மிளகு ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சீரகம் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சோம்பு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன். இதெல்லாம் வந்து நல்லா அப்படியே நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம சீரக மிளகுலாம் தனியாக பவுடர் பண்ண தேவையில்லை. இப்போ இந்த மிளகாத்தூளோடவே சேர்த்து அரைக்கும்போது ரொம்ப நமக்கு ஈஸியாக நம்ம அரைப்பட்டுரும். இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் கொட்டி கொஞ்சம் சூடாக இருக்கும், அதனால நல்லா ஆறட்டும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு புளி நம்ம ஃபஸ்ட்டு ஊற வச்சிடலாம். மீன் குழம்புக்கு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி நீங்கள் எடுத்து ஊற வச்சுருங்க. இது வந்து 200 கிராம் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதில் 150 கிராம் சின்ன வெங்காயம், 50 கிராம் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 2-3 பல்லு பூண்டு இது போட்டு லைட்டாக வதக்கிக்கோங்க. நான் அடிக்கடி இந்த மாதிரி செய்வேன். எல்லாருமே ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க இந்த மீன் குழம்பு. இப்போது கூடவே ஒரு 3 தக்காளி நான் சேர்த்துருக்கேன். மீன் குழம்புக்கு ஒரு 3 தக்காளி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். 1 கிலோவுக்கு. ஒரு சிலர் வந்து தக்காளியோட அளவு இன்னும் கூட குறைவாக போடுவாங்க. ஆனால் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். 3 தக்காளி சேர்த்துருக்குறேன். தக்காளியும் நல்லா சாஃப்டாக வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு இது எல்லாமே ஓரளவுக்கு வதக்கிடுச்சு. இப்போ ஒரு அரை மூடி தேங்காய் துருவி இது கூட நான் சேர்த்துருக்குறேன். தேங்காய் பார்த்திங்கன்னா சின்ன தேங்காவாக இருந்ததுன்னா அரை மூடி சேர்த்துக்கோங்க. ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா கால் மூடி மட்டும் துருவி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். வதக்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அந்த பொடி, மீன் மசாலா குழம்புக்கு தேவையான பொருள் அரைச்சோம்ல, அதையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சும்மா ஒரு நிமிஷம் வதக்குனிங்கன்னா போதும். ரொம்ப அதிகம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் அல்லது ஒரு 1.25 நிமிஷம் வதக்குனா போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கங்க, கரிஞ்சிட போகுது. இப்போ இதெல்லாம் நல்லா ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு அப்படியே நம்ம அரைக்க வேண்டியது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா வதக்கிடுச்சு. இப்போ நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் போட்டு 2 பாகமாக பிரித்து அரைச்சிக்கிறேன். ஏன்னா ரொம்ப நிறையா இருக்குது. நல்லா இந்த மாதிரி தண்ணி விட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நல்லா இதுவே வாசனையாக இருக்கும். இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் குழம்பு நல்லா தாராளமாக கிடைக்கும்.
இப்போ ரெண்டு பாகமாக பிரித்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும், அவ்வளோதாங்க. அதை மிக்சி ஜாரில் அந்த மசாலாலாம் இருக்குது பாருங்கள், அதை வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அலசி வச்சுக்கோங்க. இது நம்ம குழம்பு கூட சேர்த்துக்கலாம், வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். இப்போது மீன் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நான் மீன் குழம்பு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் நல்லது. நான் வந்து ஒரு 100 ml கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். தேவைப்பட்டால் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துட்டு ஆயில் சூடானோடனே அரை டீஸ்பூன் கடுகு, வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 2 வரமிளகாய் இது கூட கிள்ளி போட்டுக்கலாம். நான் போடுற பொருள்லாம் கட்டாயம் போடுங்க. இதே மாதிரி செஞ்சுட்டு உங்கள் ரிசல்ட் எப்படி வந்ததுன்னு எனக்கு கட்டாயம் சொல்லுங்கள். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு 10 பல் பூண்டு, நாட்டு பல் பூண்டு 10 சேர்த்துருக்கேன். பெரிய பல்லாக இருந்ததுன்னா ஒரு 5 மட்டும் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க பெருசாக இருந்ததுன்னா. இதையும் சேர்த்து வதக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் 200 கிராம் வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம் 150 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயமும் சேர்க்கணும், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் ரெண்டும் சேர்ந்து செய்யும்போது. பெரிய வெங்காயம் ஒரு 50 கிராம் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வதக்கிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து மீன் குழம்புக்கு ஒரு சூப்பர் ஃப்ளேவர் கொடுக்கும். என்னடா இத்தனை டைம் பூண்டு இஞ்சிலாம் சேர்க்குறாங்கன்னு நினைக்காதீங்க. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பாருங்கள், அடிக்கடி இந்த மாதிரி நீங்கள் செய்வீங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு 2 வதக்கிக்கோங்க. நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலா இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து வதக்கி தான் அரைச்சிருக்கிறோம். சும்மா 2 கலரு கிளறி விட்டுக்கலாம், அவ்வளோதான். இப்போது இந்த மீன் குழம்பு கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். இப்போ மிக்சி ஜார் வந்து கழுவி வச்சுருக்கோம், அந்த தண்ணி இன்னும் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. புளி வந்து நம்ம ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு ஊற வச்சுருந்தோம், அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு ரொம்ப தண்ணி மாதிரி வைக்க வேணாம், கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். அப்போ தான் நம்ம பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அடிச்சிக்கவே முடியாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இது கொதிக்கட்டும். இது கொதி வர்றதுக்குள்ளார இன்னொரு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சுருக்கிறேன். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றிக்கிறேன். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெய் சூடானோடனே ஒரு 2 சிட்டிக்கு அளவுக்கு சோம்பு, ஒரு 2 சிட்டிக்கு அளவுக்கு சீரகம், இதெல்லாம் ஃப்ளேவருக்காக. இப்போ நீங்கள் எந்த மீன் எடுக்கிறீங்களோ அந்த மீன் வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அந்த பேனில் மேலே கொஞ்சமாக உப்பு தூவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் தூவிட்டு இதை சும்மா ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி வதக்கங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது அப்படியே மீன் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மீன் வந்து சீக்கிரமாக உடையாது நமக்கு. லைட்டாக இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க ரெண்டு பக்கமும்.
நான்ஸ்டிக் பேனாக இருந்ததுன்னா அந்த மரக்கரண்டியில் நமக்கு எடுக்க முடியாது. அதனால் நீங்கள் வந்து தோசைக்கல்லில் கூட இந்த மாதிரி நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு அந்த குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே நீங்கள் இதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம குழம்பும் நல்லா கொதிச்சிருச்சு. கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுன்னா போதும். இப்போ 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு, கல் உப்பு நான் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அப்படியே நம்ம வதக்கி வச்சுருக்கிற மீன் எடுத்துகிட்டு அப்படியே இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். கட்டாயம் தேங்காய் எண்ணெயில் தான் நீங்கள் இந்த மீனை வந்து வதக்கணும். தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் சேர்க்கும்போது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். என்னடா இது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொல்லிகிட்டே இருக்குன்னு நினைக்காதீங்க. நிஜமாலுமே ரொம்ப அருமையாக இருந்ததுனால தான் நான் சொல்கிறேன். இப்போது இது ஒரு 4 பச்சை மிளகாய் இதில் கீரல் போட்டு சேர்த்துக்கோங்க. மீன் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் நம்ம கொதி விட்டால் போதும். ரொம்ப மீனை போட்டு நல்லா கலக்க வேண்டாம். அப்படியே வெயிட் பண்ணுங்கள். 10 நிமிஷம் கொதிக்கட்டும் மீடியம் ஃப்ளேம்லேயே. கரெக்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா பச்சை கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு கொத்து அதில் வந்து மேலே உருவி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சுவையான மீன் குழம்பு தயாராகிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் பாராட்டுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். Thank you, bye bye.